ஃப்ரெண்ட்ஸ், நான் வெனசா. இன்றைக்கு வந்து அவுட் சூட் தான் பார்க்க போகிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்கள். இப்போ பாருங்க, நாங்கள் இது வந்து அதாவது இது கிரேப்ஸ் கொடி வந்து நாங்கள் பார்க்குறோம். அதாவது எங்கண்ட வீட்டு அதாவது எங்கண்ட வீட்டு தோட்டம்னு சொல்லலாம். அது இந்த ஒரு பகுதி தான் நான் இப்போ காட்டுறேன். நாங்கள் கிரேப்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறோம் பாருங்கள். இந்த கிரேப்ஸ்கள் எல்லாம் இப்போ தான் நல்லா காய்க்க தொடங்கி இருக்குது. அதாவது குளிர்காலம் முடிஞ்சு வெயில் காலம் வந்த பிறகுதான் பாருங்க நல்லா படர்ந்து இருக்குது. நிறைய காய்ச்சி இருக்குது. இதுக்கு நிறைய காய்ச்சி இருக்குது. அதாவது ஒவ்வொன்றும் நல்ல கொத்து கொத்தாக காய்ச்சி கொண்டு வருகிறது. அது இங்காலையும் பாருங்க நிறைய இருக்குது. இங்க பாருங்க நிறைய குலை குலையாக காய்ச்சி இருக்குது. இது இப்போ இது ஆகலும் இருக்காது, ஒரு அளவான பெரிய பழம்தான். ஆகலும் வடை செய்யும் போது நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்பேக்க நான் உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக நாங்கள் இனி வீடியோக்குள் போகலாம். தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் வெனசா. இன்னைக்கு அதாவது பிரைடலுக்கு போடுற மெஹந்தி டிசைன் தான் பார்க்க போறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்கள். இதுல நாங்கள் வந்து அதாவது நான் கையிட மேல் பகுதியை தான் நான் இதுல கீறி இருக்கிறேன். இதுல தான் நாங்கள் இந்த டிசைன் எல்லாம் செய்ய போறோம். பாருங்கள் பார்க்கலாம். அதாவது இந்த பகுதிக்கு வரும், இல்லாட்டி இந்த பகுதி ரெண்டில நீங்க முன் பக்கம் போடலாம், பின் பக்கம் எந்த பக்கம் நீங்க நீங்க போடலாம். அதாவது மணிக்கட்டுக்கு மேலாகத்தான் இந்த டிசைன் வர போதும். அதை தான் நான் இதுல கீறி பாருங்க. இப்ப பாருங்க, நான் வந்து இதுல லைன்ஸ் போட போறேன். அதாவது முதலாவதாக நான் லைன்ஸ் போடுறேன். இதை நான் திக் லேயராக எடுக்கணும். இப்ப நான் வந்து ஒரு திக் லேயர் போடுறேன். திக் லேயர் போட்டுட்டு அதுக்கு பிறகு நான் லைன்ஸ் எடுக்க போறேன். அதாவது இது மெல்லிய லைன்ஸாக நான் எடுக்க போறேன். அதாவது நாங்கள் ஒரு மொத்த லைன்ஸ் போடுறோம்டா, அதுக்கு பிறகு நாங்கள் ஒரு மெல்லிய லைன்ஸ் போட்டா வடிவா இருக்கும். அதாவது அந்த நாங்கள் கொஞ்சம் மொத்தமா போட்ட அந்த லைன்ஸ் வந்து நல்லா ஒரு எடுப்பு எடுப்பாக காட்டும். அதுக்காண்டி தான் நாங்கள் பக்கத்துல இன்னொரு மெல்லிய லைன்ஸ் போடுறது. அதாவது திக்கா போட்டுட்டு அதுக்கு பிறகு மெல்லிய லைன்ஸ் போட்டா இன்னும் வடிவாக இருக்கும். அதுக்கு பிறகு நான் வந்து கம்ஸ் போட போறேன். கொண்டு போக வேணும். இதைத்தான் நாங்கள் கம்ஸ் என்று சொல்லுவோம். இப்ப நாங்கள் இந்த கம்ஸையும் போட்டுட்டு அதுக்கு பிறகு நான் திக் லேயர் கொடுக்க போறேன். இப்படி ஒரு லைன்ஸ் போட்டுட்டு அதுக்கு பிறகு தான் நான் திக் லேயர் கொடுக்க போறேன். இந்த திக் லேயர் கொடுக்கும்போது எங்களுக்கு நாங்கள் போட்ட இந்த கம்ஸ் வந்து நல்ல ஒரு நீட்டாக தெரியும், கொஞ்சம் எடுப்பாக கொஞ்சம் வெளிப்பாக தெரியும். தூரம் நின்றாலும் நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக தெரியும். அதுக்காண்டி தான் நாங்கள் இப்படியே கொஞ்சம் திக் லேயராக போடுறது. இப்படி நாங்கள் போட்டுட்டோம். அதுக்கு பிறகு நான் ஒரு லைன்ஸ் போடுறேன். அதாவது மெல்லிய லைன்ஸ் ஒன்று போடுறேன். இன்னொரு லைன்ஸ் போடுறேன்.
அதுக்கு பிறகு நாம எடுத்து ஸ்டைல் எடுத்து உள்ளுக்காக இது சுற்றி கொண்டு போகிற இந்த ஸ்டைலை வந்து அதுக்கு பிறகு நான் திக் கிளியர் ஆக்குறேன். திக் கிளியர் ஆக்கிட்டு அதுக்கு பிறகு ஒரு லைன்ஸ் கொடுக்குறேன். லைன்ஸ் கொடுத்துட்டு அந்த லைன்ஸையும் நான் திக் கிளியர் ஆக்குறேன். அதுக்கு பிறகு மெல்லிய லைன்ஸ் ஒன்று கொடுக்குறேன். மெல்லிசாக ஒரு சர்க்கிள் கொடுக்குறேன். இந்த சர்க்கிளுக்கு மேலே நான் அதுக்கு பிறகு இதுக்கு பிறகு நான் கம்ஸ் எடுக்க போகிறேன். குடி நல்ல சின்னனாக நாங்கள் இந்த கம்ஸ் எடுக்க வேணும். எடுத்துட்டு நான் திரும்ப அதுக்கு மேலே இன்னொரு தரம் போட போறேன் என்றால் நல்ல ஒரு திக் கிளியராக இருக்கிறதுக்காண்டி நான் இன்னொருக்கா அந்த கம்ஸுக்கு மேலே நான் போட்டு கொண்டு வரேன். இப்படி நாங்கள் போடும்போது நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். இதே இது நீங்கள் மெஹந்தி கோன்ல லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே நல்ல ஒரு திக் கிளியர் வரும். இது நாங்கள் பென்சில் ஆண்டபடியாக நாங்கள் திரும்ப ஒருக்கா போட்டால் தான் திக் கிளியராக வரும். நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். நாங்கள் இப்போ தூரம் நின்று பார்த்தாலும் எங்களுக்கு இந்த டிசைன் வந்து நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். அதுக்காண்டி தான் நாங்கள் அதாவது ரெண்டு லேயர் கொடுக்குறோம் நாங்கள். இதுக்கு நான் ஒரு பட்டர் சேர்க்க போடுறேன். சேர்க்க போட்டு நாங்கள் அதுக்கப்புறம் ஃபில் பண்ண வேணும். இப்போ நாங்கள் இப்படி ஃபில் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு பிறகு நான் இன்னொரு சர்க்கிள் போட போகிறேன். இந்த சர்க்கிளையும் இந்த சர்க்கிளையும் நான் கொஞ்சம் திக் கிளியர் ஆக்க போகிறேன்.
நீர் கொடுத்துட போகிறேன். லைன்ஸ் போட்டுட்டு அதை வந்து கிளியர் ஆக்கிட்டு அதுக்கு பிறகு மெல்லிய லைன்ஸ் போடுறேன். அதுக்கு பிறகு நான் கம்ஸ் கொடுக்க போகிறேன். இதுலையும் நான் கம்ஸ் கொடுக்க போகிறேன். வாரம்பா. இல்லாட்டிக்கு இப்படியே அதாவது இலை மாதிரி இல்லை ஒரு சின்ன குட்டி இல்லையா நாங்கள் வைக்கலாம். அப்படியே ரோப்ஸ் மாதிரி வச்சு இப்படி இலை மாதிரி நாங்கள் வச்சு அதுல இருந்து இந்த மூன்று இந்த குட்டி குட்டியாக நாங்கள் எடுக்கணும். இப்படி இப்படி எடுத்தாலும் அழகாக இருக்கும். சரி, இனி நாங்கள் வந்து கம் லைன் போடணும். இனி நாங்கள் வந்து கம்ஸ் போடணும். சின்ன சின்ன நாங்கள் நாங்கள் கம்ஸ் போட்டு கொண்டு வரணும். இதுலையும் நான் கம்ஸ் போட்டு விடுறேன். மெஹந்தி கிளாஸில் இன்னொரு டிசைனை நாங்கள் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வாருங்கள். Thank you.